முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ கடன் பணி செய்து கிடப்பதே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டு. திருவாவடுதுறை ஆதீன குருமுகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் திருமுறையை சிந்திக்க அருளானை வழங்கிய சிரவை ஆதீன குருமுகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மெய்மொழிகளால் வணங்கி பணிகிறேன். ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர்பரவார் குருகுல தலைவர் பரமகுரு சம்பந்த சரணாலயர் பொன்னார் திருவடிகளையும் அடியேனை வளர்த்த ஞானகுரு உரைக்கு வழிகாட்டிய திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த பேராசிரியர் திரு ஜெய்சிங் லிங்கவாசகம் ஐயா அவர்களின் பொன்னார் திருவடிகளையும் வணங்கி பணிந்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தொல்லை இரும் பிறவி சூழும் தளை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தே. மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் இன்று சிந்திக்க உள்ள திருப்பதிகம் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்த thiruvempavai மந்திரம் ஆறு முதல் பத்து வரை இன்றைக்கு சிந்திக்க போறோம். முதல்ல மந்திரம் ஆறு. மானே நின்னலே நாளை வந்து உங்களே நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையடி தாட்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோரெம்பாவாய் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோரெம்பாவாய் என்ற மந்திரம். மானே என்பது மான் போன்ற பார்வையை உடையவளே, நென்னல் என்பது நேற்று, தலையழி என்பது மேலான கருணை, ஊனே உருகாய் என்பது உடல் மெலிய மாட்டாய் என்றும், அருளும் கழல் என்பது தரப்படுகின்ற திருவடி. தொகை பொருள்னா, பெண்ணே நீ நேற்று நாளைக்கு உம்மை வந்து எழுப்புவேன் என்று கூறியும் இன்று நாங்கள் உன்னை எழுப்ப வந்த பின்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, நீ சொன்ன சொல் போன திசையை பகராய், இன்னும் பொழுது விடியவில்லையா? வானுலகத்தவரும் நில உலகத்தவரும் பிற உலகத்தவரும் அரிதற்கு அருமையானவனாகிய தானாக வழியே வந்து எம்மை காத்து அடிமை கொண்டு அருளுகின்ற மேலான நெடிய கழலணிந்த திருவடியை பாடி வந் பாடி வந்தவர்களாகிய எங்களுக்கு உன் வாய் திறவாது இருக்கின்றாயே, உடலும் உருகப் பெறாததாய் இருக்கின்றாய், உனக்கே இது பொருந்தும், எமக்கும் பிறர்க்கும் தலைவனாய் இருப்பவனை எழுந்து வந்து பாடுவாயாக என்பது பொருள். குறிப்புரைன்னு பார்த்தோம்னா, ஊனே உருகாய் என்று வருவது மெலிதல், அதாவது நாணத்தால் அச்சத்தினால் வருகின்ற அந்த குறிப்பை சொல்றதா இருக்கு. அடுத்ததா ஏழாவது மந்திரம்.
அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் பேட்ப சிவன் என்று வாய் திறவாய் தென்னாய நாம் உன்னும் ஈச்சேர்மெழு கோப்பா என்னான என்னரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோம் கேள்வி வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியார் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். சொற்பொருள்: பேதையர் என்பது பெண்டிர், தூ துயில் என்பது உறக்கம், அன்னே என்பது தாயே, இரும் சீரான் என்பது மிக பெருமை உடையவனாகிய இறைவன். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் என்பது எக்காளம் சங்கு முதலியவற்றினுடைய ஒலிகளை கேட்ட அளவிலேயே சிவசென் சிவசிவ என்று வாயை திறப்பவர்கள். தென்னா என்பது தென்னவனே. தொகைப்பொருள்: தாயே, உனக்கு குணங்களில் இவையும் உன்னுடைய அந்த குணங்களில் இவையும் சில போதும். பல தேவர்கள் எண்ணி அடைவதற்கு அரிய ஒப்பற்றவனும் பெரும் புகழ் உடையவனும் சங்கு முதலியவற்றின் ஒலிகள் கேட்கவும் சிவா என்று வாயை திறப்பாய். தென்னவனே என்று சொல்லும் முன்னம் தழலிடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய். ஆனால் இப்போது என்னுடைய இனிய தலைவன், என்னுடைய வேந்தன் இன்னமுது ஆனவன் என்று நாங்கள் எல்லோரும் தனித்தனியே இயம்பினோம். இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, அன்பில்லாத திண்ணிய மனம் உடைய அறிவில்லார் போல் சும்மா படுத்திருக்கிறாயே, துயிலின் சிறப்புதான் என்ன என்னவென்று உரைப்பது என்பது பொருள். குறிப்புரை: இங்கே எழுப்பப்படுபவள் சிவபெருமானிடத்து பேரன்பு உடையவள் என்பது சென்ற மகளிர் பின்னர் கூறுகின்ற அந்த மொழிகளால் இனிது விளங்குறதா அமைந்திருக்கு. அதனால் தான் அவளை வந்து அனைவரும் அன்னையே என்று விழிப்பதாக அமைந்திருக்கு. அடுத்ததாக எட்டாவது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழ பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி என்ன உறக்கமோ வாய் திறவாயாழியான் அன்புடைமை ஆமாறும் யூவாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய்.
சொற்பொருள்: ஆழி என்பது சக்கரம், கேழில் விழுப்பொருள்கள் என்பது ஒப்பற்ற சிறந்த பொருட்கள் அமைந்த புகழ் பாடல், ஊழி முதல்வனாய் நின்ற என்பது பேரூழியினுடைய இறுதியில் தலைவனாய் தான் உரி தான் ஒருவனே அழியாமல் நின்றவன், ஏழை பங்காளனே என்பது அம்மையை ஒரு பாகமாக கொண்ட இறைவன். தொகைப்பொருள்: கோழி கூவவும் பிற பறவைகள் எங்கும் ஓசை எழுப்புகின்றன. திருப்பள்ளி எழுச்சியை உணர்த்த வெண் சங்கானது எவ்விடத்தும் முழங்குகின்றன. ஒப்பற்ற மேலான ஒளியானவனும் ஒப்பற்ற மேலான அருள் உடையவனுமாகிய பெருமானுடைய நிகரில்லாத உயர்ந்த புகழை நாங்கள் பாடினோம். அவற்றை நீ நீங்கள் கேட்கவில்லையா? நீ நன்றாக வாழ்வாய். இது எத்தகைய தூக்கமோ தெரியவில்லை. வாய் திறக்க மாட்டேன் என்கிறாயே. நம்முடைய அரசன்பால் அன்புடைமையாகும் திறமும் இட இம்முறைதானோ? பேரொளியின் இறுதியில் தலைவனாய் நின்ற ஒருத்தனாகிய உமைபாகனையே நீ எழுந்து வந்து பாடுவாயாக என்பது பொருள். குறிப்புரை: வாழி என்பதை முதலில் வைத்து வாழ்தல் உடையவளே என உரைக்க நன்கு வாழ விரும்புபவளுக்கு இத்தகைய பேருறக்கம் தகாது என்றதை சொல்றதா அமைந்திருக்கு. இல்லங்களில் கோழி கோழி கூவ என்று வருவது எவ்விடத்தும் பிற பறவைகளும் ஒலிக்கின்றன என்று சொல்வதாக அமைந்திருக்கு. இல்லங்களில் ஏழிசை உடைய இசைக்கருவிகள் ஒலிக்க எவ்விடத்தும் சங்குகள் ஒலிக்கின்றன. இங்கு ஏழ் என்பது முன்னர் இசையையும் பின்னர் அவற்றின் அவற்றை வெளியிடுகின்ற கருவியையும் உணர்த்ததாக அமைந்திருக்கு. இங்கு திருப்பள்ளி எழுச்சி பாட பாடு பாடப்படுகிற அந்த சூழ்நிலையில இசை பயில்வோரும் விடியலில் பாடுதல் குறிப்பால் உணர்த்த உணர்த்தப்படுறதா அமைந்திருக்கு. இதுவரை வந்து திருப்பாடல்கள் எல்லாம் பெண்கள் வந்து முன் எழுந்தோர் வந்து பின்னர் பிறரை எழுப்பி வந்து பாடுவதாக அமைந்திருந்தது. இனி வருகின்ற திருப்பாட்டு எல்லாமே வந்து ஒன்று கூடி இறைவனை பாடுவதை குறிப்பிடுறதாக அமைந்திருக்கு. அடுத்ததாக ஒன்பதாவது மந்திரம். முன்னை பழம்பொருட்கு முன்னே பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற சீரடியோ உன்னடியா தாழ் பணிவோமா அவர்க்கே பாங்காவோம் அன்னவரேயம் கணவராவாரவர் உகந்து சொன்ன பரிசே தோளும் வாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கு நல்குதியே என்ன குறையுமிலோ மேலோரெம்பாவாய் என்ன குறையுமிலோ மேலோர் எம்பாவாய் என்ற மந்திரம். சொற்பொருள்: முன்னை பழம்பொருள் என்பது முன்னே தோன்றி நிற்கின்ற பழம்பொருள். பின்னை புதுமை என்பது இனி தோன்ற இருக்கின்ற புதுப்பொருள். தொகைப்பொருள் முற்பட்டவனாகிய பழம்பொருட்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருளே, புதிய பொருளுக்கும் புதிய பொருளாய் நின்ற தன்மையனே, உன்னை இறைவனாக பெற்று சிறப்புடைய உன்னுடைய அடியவர்களாகிய நாங்கள் உன்னுடைய தொண்டர்களுடைய திருவடிகளை வணங்குவோம். அங்கே அவர்களுக்கு உரிமை உடையவர்களாக மாறுவோம். அவர்களே எங்களுடைய கணவர் ஆவார்கள். அவர்கள் விரும்பி கட்டளையிட்ட வண்ணமே அவர்களுக்கு அடிமையாகி நின்று ஏவல் செய்வோம். எங்கள் பெருமானே, எங்களுக்கு இம்முறையே கிடைக்குமாறு அருள் புரிவராயின் எவ்வகையான குறைபாடுகளும் இல்லாதவராக இருப்போம் என்பது பொருள். குறிப்புரை தொழும்பாய் என்பது மனத்தோடு பொருந்தி என்ற குறிப்பை சொல்றதா, அதாவது கன்னி பெண்கள் இளமையை கண்ணே சிவபெருமானுக்கு அன்புடையவர்களாக ஒழுகுகின்ற ஆடவரே தமக்கு கணவராக வாழ்தல் வேண்டும் என்று பெருமானை வேண்டுவது சொல்லப்படுறதாக அமைந்திருக்கு. அடுத்ததா மந்திரம் பத்து. இந்த திருப்பாட்டு இல்லங்களிலிருந்து எழுந்து சென்று கூடிய மகளிரெல்லாம் சிவபெருமான பரவிய பின்னாடி நீர்த்துறையை அடைந்து அங்கு தமக்கு முன்னாடியே வந்திருக்கின்ற அந்த பெருமானுடைய கோயில்ல பணிபுரிகின்ற மகளிரை கண்டு அவர்களோடு கூடி அவனுடைய அந்த புகழை பாடி மகிழ்கின்ற அந்த செய்தியை சொல்றதாக அமைந்திருக்கு. மந்திரம் பத்தை பார்க்கலாம். பாதாளமேழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர் ஓதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதையொரு பால் திருமேனி ஒன்றல்ல வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலவா ஒரு தோழந்தொண்டருடன் கோதில் குல தரந்தான் கோயில் பீனா பிள்ளைகள் ஏதவனூர் ஏது அவன் பேராருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய் என்ற மந்திரம். சொற்பொருள் போதார் என்பது மலர் நிறைந்த, ஓதல் என்பது பேசுதல், உலவா என்பது வற்றாத அல்லது முடியாத, உளன் என்பது உள்ளத்துள் இருப்பவன், அதாவது அதாவது உள்ளத்தை கோயிலாக உடையவன், பினா என்பது பெண்கள். தொகைப்பொருள் கீழ் உலகம் ஏழினுக்கும் கீழாய் சொல்லுக்கு அளவுபடாததாய் இருக்கின்ற மலர்கள் நிறைந்த அழகு செய்யப்பட்ட அவனுடைய திருமுடியும் மேலுள்ள பொருள் எல்லாவற்றுக்கும் மேலுள்ள முடி முடிவிடமாய் இருக்கின்றது. அவன் ஒரே வகையானவன் அல்லன், ஒரு பக்கன் பெண்ணுறவாய் இருப்பவன். வேத முதலாக விண்ணுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் புகழ்ந்தாலும் சொல்லுவதற்கு முடியாத ஒப்பற்ற நண்பன், அடியார் நடுவுள் இருப்பவன். அத்தன்மையனாகிய சிவபெருமானுடைய ஆலயத்தில் உள்ள குற்றமில்லாத குலத்தை உடைய பணிப்பெண்களே, அவன் ஊர் அவன் யார், அவனுடைய பேர் என்ன, அவன் ஊர் யாது, அவனை பாடும் வகை யாது என்பது இந்த மந்திரத்தினுடைய பொருள். குறிப்புரை உளன் என்பதற்கு உடையன் என பொருள் சொன்னோம். அதாவது தொண்டர் உளன் என்பதற்கு அடியவர்களுடைய உள்ளத்தில் இருப்பவன் என்பது பொருள். பரிசு என்றது வந்து கருவி காரணங்களால் ஏகதேசப்பட்டு நிற்பவனுக்கே உளரும் பெ பெரும் பேரும் உற்றா அவங்களுக்கு மட்டும்தான், ஏகதேசப்பட்டு நிற்பவர்களுக்கு தான் ஊரும் பேரும் உற்றாரும் அயலாரும் பாடும் வகையும் இருக்கப்படும். அப்படி இருக்க அவ்வாறின்றி வியாபகமாய் நிற்கின்ற நம்முடைய இறைவனுக்கு இவை இல்லாததுனால இயன்ற அளவுல நாம் அவரை பாடுகின்றோம் என்று அந்த குறிப்பை உணர்த்துறதாக அமைந்திருக்கு. அடுத்ததாக விளக்க உரை. மந்திரம் ஆறுல மானே என்று வருவதற்கு எழுப்பப்பட்டவள் துயில் எழ தாமதமானதுனால தன்னுடைய அந்த குறையை நினைத்து வெட்கம் கொண்டதால் அதனால மருண்டு பார்த்தாள் என்ற அந்த குறிப்பை உணர்த்துறதாக அமைந்திருக்கு. திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய மூன்றாம் திருமுறை முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகத்துல மானினேர் விழி என்று மங்கையர்க்கரசியாரை அழைத்தது சமணர்கள் செய்கின்ற அந்த தீமையை நினைந்து அவரிடம் இருந்த அந்த அச்சத்தினுடைய குறிப்பை சொல்றதாக அமைந்திருக்கு. இப்படி இந்த இரண்டு இடங்களும் ஒப்பு நோக்கத்தக்கதாகவும் அமைந்திருக்கு. ஞானமே என்று நில உலகை முதலில் குறிப்பிட்டது சிவபெருமான் திருமேனி கொண்டு பொதுநிலையில காட்சியளிக்கின்ற இந்த நில உலகம் என்பதனால சொல்லப்பட்டிருக்கிறதா இருக்கு. ஊனே உருகா என்று வருவது பக்தியால மனம் உருகினால் உடல் உருகும், உடல் உருகின் உருகும் போது கண்ணீர் வெளிப்படும். உனக்கு மனம்தான் உருகவில்லை, உடலும் உருகவில்லையே என்பது குறிப்பாக வந்திருக்கு. இங்க எழு எழுப்பப்படுகின்ற அந்த சிறுமிக்கு கவனம் தூக்கத்தில் இருப்பதை அதிகமாக குறிப்பிடுறதாக அமைந்திருக்கு. அண்ணே இவையும் சிலவோ என்று மந்திரம் ஏழில் வருவது நீ இறைவனிடம் அன்பு கொண்டு உருகுபவள், இப்போது நீ அன்பு இல்லாதவள் போல் கிடக்கிறாயே, உன்னிடம் சா உன்னிடம் சாதனை பண்பும் உள்ளது, முரணான பண்பும் உள்ளது என்பதை குறிப்பிடுறதாக அமைந்திருக்கு. இருஞ்சீரான் என்று இறைவன் இறைவன் வந்து புண்ணியம் நுகரும் தேவர்களுக்கு அரியவர்களாகவும் யாவர்க்கும் மேலானவனாகவும் நமக்காக இறங்கி வந்து அடிமை கொள்கின்ற திறமுடைய அரிய செயல் உடையவன் என்பதை குறிப்பிடுறதா அமைந்திருக்கு. தென்னன் என்று வருவதற்கு பாண்டியன் என்பது பொருள். இறைவன் பாண்டிய மன்னனின் மகளான மீனாட்சியை மணந்து அருள் தந்த சோமசுந்தர கடவுள் என்பதனால தென்னன் என்று அவருக்கு பெயர் குறிப்பிடுறதா அமைந்திருக்கு. ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் என்று மந்திரம் எட்டில் வருவது விடிந்ததை அறிவிக்க கோழி கூவும், அதன் பின்பு ஏழிசைக்கு இடமான நாகஸ்வரம் ஒலிக்கும், நாகஸ்வரம் கோயிலில் சங்கு ஒலித்த பின் ஒலிக்கும் என்ற அந்த குறிப்புகளை சொல்றதா அமைந்திருக்கு. பரஞ்சோதி என்று வருவது ஜோதியானது இரண்டு வகை, மாயையின் காரியமான சூரியன் முதலான மூன்று ஒளியும் இறைவனுடைய இயல்பான ஒளியும் சொல்றதா அமைந்திருக்கு. மாயையினுடைய காரியத்தால் ஆஹ் அந்த மாயையினுடைய காரி காரியத்தால் ஏற்படுகின்ற அந்த ஒளியை பிரித்து காட்டுவதற்காக பரஞ்சோதி என்று சொல்வதாக அமைந்திருக்கு. இதைத்தான் காரணஞ்சோதி, சுயஞ்சோதி, தூண்டாமணி விளக்கு என்றெல்லாம் கூறலாம். சூரியன் முதலான இறைவன் ஆஹ் இறை இன்றளவுமே உண்டு, இறைவன் இன்றி பிற ஒளிகள் இல்லை என்பதனால சொல்றதா அமைந்திருக்கு. விழுப்பொருள்கள் பாடினோம் என்று மந்திரம் எட்டில் வருவது சிவனை பாடுவதை ஆஹ் பாடுவதே வந்து பொருள் உடையது என்பதும் பொருளுடைய புகழ் சிவனை பாடுவதுதான் என்பதை குறிப்பிட்டதாக அமைந்திருக்கு. இதைத்தான் வந்து இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று திருவள்ளுவர் குறிப்பிடுறதாகவும் அமைந்திருக்கு. அடுத்ததா மந்திரம் ஒன்பதுல முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பரம் பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே என்று வருவதுல மாயையில் தோன்றாத பொருளில் எது பழமையானதோ அதைவிட சிவபெருமான் முன்னோன், அதாவது பழையோன். இதைத்தான் வந்து மாணிக்க வாசகர் எட்டாம் திருமுறை திருவாசகத்துல சிவபுராணத்துல சிவனனுடைய அந்த அனாதி பழமையை குறிப்பிடுறதா பழையோன் காண்க என்று குறிப்பிடுறார். புதிதாக ஒரு பொருள் தோன்றினால் கூட அதுவும் அதில் இருக்கிற அந்த புதுமையும் கூட இறைவன் தான், சிவபெருமான் தான் என்பது குறிப்பாக வந்திருக்கு. உன் அடியாரில் உன் அடியாரில் தாழ் பணிவோம் என்று வருவது சிவபெருமானை வணங்கினால் அடியாரை வணங்குகின்ற வாய்ப்பு கிடைக்கும். இதைத்தான் பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் திருஞான சம்பந்தருடைய புராணத்துல சேக்கிழார் பெருமான் ஆயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது மந்திரத்துல ஞான சம்பந்தர் சிவனை வணங்கியதால் காலத்தியா காலத்தி வந்து கண்ணப்பனை வணங்குகின்ற அந்த பேறு பெற்றார் என்பதை குறிப்பிடுறதா அமைந்திருக்கு. பணி செய்வோம் என்று மந்திரம் ஒன்பதுல வருவது ஐந்தாம் திருமுறை பத்தொன்பதாவது திருப்பதிகம் ஒன்பதாவது மந்திரத்துல திருநாவுக்கரசு சுவாமிகள் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்வதை குறிப்பிடலாம். அன்பர் பணி செய்து ஆளாகி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் என்று தாயுமானவர் கூறுவதும் இந்த ஒரே நிலையில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக மந்திரம் பத்துல பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு என்பதுல சொற்கழிவு என்று வருவது ஏழு உலகிற்கு கீழே என்பது எங்குள்ளது அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து வார்த்தையால சொல்ல முடியாது என்று கூறுவதாக சொற்கழிவு என்று சொல்வதாகவும், அதாவது சொல்லும் தன்மையை கடந்தது என்றும், மேலும் ஒரு தோழன் தொண்டருளன் என்று வருகின்ற அந்த தொடருக்கு வந்து இரு பொருட்கள் உள்ளது. தொண்டருக்கு நண்பன் என்ற பொருளும் ஒப்பற்ற மிகுந்த தொண்டர்களை உடையவன் என்ற பொருளும் வரதா இருக்கு. இதற்கு பிரமாணங்களா பார்த்தோம்னா முதல் திருமுறை எழுபத்தி நான்காவது திருப்பதிகத்துல ஒரு தோழம் தேவர் என்று திருஞான சம்பந்தர் இதை குறிப்பிடுவார். ஆருற்றார் ஆரையலார் என்று சொல்வது சிவபெருமான் பணி செய்யும் தொண்டருக்கு நண்பனாகவும், மேலும் அவருக்கு நண்பராக இருக்க அவருக்கு மேலும் பகைவரும் இல்லை, உறவினரும் இல்லை, அயலாரும் இல்லை. அதாவது நொதுமல், அவர் நொதுமல், அதாவது நடுநிலைமை உடையவர், அடியவர்தாம் அவருடைய நட்பு என்பது குறிப்பிடப்பட்டதாக அமைந்திருக்கு. இனி அடுத்த பதிவுல thiruvempavai மந்திரம் பதினோரு முதல் பதினைந்து வரை சிந்திக்கலாம். அடியனுடைய பதிவுகளை உமா கண்ணா என்ற வலைத்தளத்தின் கீழேயும், அடியனுடைய தோழிகள் பவதாரணி குணசேகரன், தயா சிம்சுபா, தமிழினி அக்காவுடைய பதிவுகளுடைய காணொலியுடைய பெயர்கள் கீழே விளக்க பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அமைந்திருக்கு. அனைவருடைய காணொலிகளையும் கண்டு ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்று அடியேனுக்கு கிடைத்த சிறப்புகளும் கிடைக்கிருக்கும் சிறப்புகள் அனைத்தையும் குருமார்களுடைய திருவடியில் சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறது கேட்பதும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நாளைய பணியை நோக்கி தொடர்வோம். நாளைய பணியில் நாளைய பணியை தொடர்வதற்கு தேவையான குருவருளும் திருவருளும் உடலில் தெளிவு அறிவில் தெளிவு ஆகியவற்றை திருவருளிடம் விண்ணப்பித்து மாணிக்க வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி. குருவருளுக்கும் திருவருளுக்கும் நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலார் உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதியே விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணி பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் கனியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.